இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வயசானவர் இந்த பொண்ணு வீட்டோட கதவை தட்டி, மேடம் வெளியில வாட்ச்மேன் தேவைன்னு போர்டு போட்டு இருந்தீங்க, நான் அந்த வேலைக்கு வரலாமான்னு கேட்கிறாங்க. உடனே இந்த பொண்ணு, நான் ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்க ஆளை தான் எதிர்பார்க்கிறேன்னு சொல்றாங்க. உடனே இவரு, என்னுடைய குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுகிட்டு இருக்கு மேடம், தயவு செஞ்சு இந்த வேலைய எனக்கு போட்டு கொடுங்கன்னு சொல்றாரு. உடனே இந்த பொண்ணு, நான் உங்களுக்கு செக்யூரிட்டி வேலைய போட்டு கொடுக்கறேன், ஆனா நீங்க வாட்ச்மேன் வேலை பார்க்கறதுக்கு என்ன காரணம்னு கேக்குறாங்க. அதுக்கு இந்த பெரியவர், நான் வேலைக்கு போகாம வீட்டுல தான் இருந்தேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னுடைய பையன் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான். அதனால நான், என்னுடைய மனைவி, என்னுடைய மருமகள், என்னுடைய ரெண்டு பேர குழந்தைகள் எல்லாருமே சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம். வீட்டு வாடகை கூட எங்களால கட்ட முடியலன்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்ட உடனே அந்த பொண்ணு, கண்டிப்பா நான் உங்களுக்கு இந்த வேலையை போட்டு கொடுக்குறேன், நீங்க மறக்காம நாளைக்கு வந்து என்ன பாருங்கன்னு சொல்றாங்க. அவரும் அடுத்த நாள் வீட்டுக்கு வராரு. அப்பதான் அந்த பொண்ணு சொல்றாங்க, என்னுடைய அப்பா இறந்து போய் கொஞ்ச நாள் தான் ஆகுது, நான் இவ்வளவு பெரிய வீட்டுல தனியா தான் இருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க உங்களோட ஃபேமிலிய கூட்டிட்டு வந்து என்னுடைய வீட்டிலேயே தங்கிக்கோங்க, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, உங்களுடைய பேர குழந்தைய நானே படிக்க வைக்கிறேன், நம்ம எல்லாரும் ஒரே வீட்டுல ஒன்னா சந்தோஷமா வாழலாம்னு சொல்றாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே அந்த பெரியவர் ரொம்பவே சந்தோஷப்பட்டு, நான் போய் என்னுடைய ஃபேமிலியை இங்க கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாரு. இந்த மனசு யாருக்குங்க வரும்? இந்த பொண்ணு செஞ்ச அற்புதமான செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.